ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? subalathaவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 5. என்னால் நம்பவே முடியலையேப்பா என்றான் பரதநிதி. ஏன்பா? அது ரெண்டு கம்பெனியும் இந்தியா முழுக்க கிளை பரப்பி இருக்கும் பெரிய நிறுவனங்கள். அப்படி இருக்க இரண்டும் ஒரே குடும்பத்தாருடையது என்று என்னால் நம்ப முடியலை. அதைவிட பெரிய ஜோக் என்ன என்றால், எஸ்ஏ குரூப் சென்னை கிளையின் ஜிஎம்ஐ பார்க்க 6 மாதமாக நான் ஒருத்தர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தர சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடா என்றால் அந்த சேர்மனோட நண்பர். எனக்கே இப்பத்தான் அது தெரியுது. ஊரில் வேற யாருக்கும் தெரியலை. தெரிந்தால் உங்களை சும்மா விடமாட்டாங்க என்றான். நான் யார்கிட்டையும் சொல்லிக்கொள்வது இல்லையே. அதைவிட எனக்கு பரசுவோடைய கம்பெனி பேர் மட்டும்தான் தெரியும். மற்றபடி அவனுடைய தொழில் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயது நண்பர்கள். அருந்ததி அத்தை அப்பா இறந்த பிறகு பரசு குடும்பம் சென்னையில் செட்டிலாகி விட்டார்கள். அதன் பிறகு நான் அவனை பார்க்கலை. அவனுடைய கல்யாணத்துக்கு நம்ம ஊரில் சொந்தக்காரங்களுக்கு விருந்து நடந்தது. அப்போ நம்ம வீட்டிற்கும் அழைப்பு வந்தது. நானும் உன் அம்மாவும் போனோம். அப்போ நீ சின்ன பையன். அப்போத்தான் நாங்கள் சந்தித்தது. அதன் பிறகு மருதவேல் மாமா அண்ணன் இறந்த மருதவேல் மாமாவுடைய அப்பா இறந்தப்ப போனோம். அப்போ பார்த்தது தான். அப்போதுதான் ஃபோன் நம்பர் வாங்கி கொண்டோம். அதன் பிறகு அவன் மகள் திருமணம், அடுத்து அவன் மனைவி இறந்த அன்று பார்த்தேன். அதன் பிறகு இன்று தான் பார்க்கிறேன். நாங்கள் பார்க்கும்போது மனைவி பிள்ளைகளை பற்றி நலன் விசாரித்து கொள்வோம். பிறகு எங்களுடைய சின்ன வயது பற்றித்தான் பேசுவோம். எந்த உதவி என்றாலும் என்னிடம் கேள் என்று தான் சொல்வான். நான் அந்த நிமிடமே அதை மறந்து விடுவேன். நம்மளை மாதிரி நடுத்தர குடும்பத்துக்கு தினமும் பிரச்சனை தான். தினமுமா போய் கேட்க முடியும் என்று பவளம் சொல்ல, அதுவும் சரிதான் என்றான். அதன் பிறகு நாட்கள் நகர்ந்தது. அன்று பெரிய மகள் வருவதாக போன் செய்யவும் உமையாள் காலையில் இருந்தே பரபரவென்று தெரிந்தார். காலையில் சாப்பிட வந்த பரதாவிடம், தம்பி, மேன்மதியும் மாப்பிள்ளையும் இன்னைக்கு வர்றாங்க, நீ சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரம் வாயே. ஏமா? ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு வர்றா, அவளோட பேச மாப்பிள்ளையை வரவேற்க நீ இருக்க வேண்டாமா? இரவு தங்குவார்கள் தானே, அப்போ பார்த்துக்கிறேம்மா. என்ன பரதா எப்படி சொல்கிற? சீர்முறை செய்தால் மட்டும் பத்தாது, நம்ம வீட்டு பொண்ணுக்கு நாம் இருக்கோம் என்று ஒரு ஆதரவு கொடுக்கணும்.
அம்மா, அவ என்ன பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிற மாதிரி பேசுறீங்க? அவ கணவரோட அவ வீட்டில் தானே இருக்கா என்றான் பரதா சலிப்புடன். இதற்கு மேல் மகனிடம் பேச முடியாது என்று அவருக்கு தெரியும். விட்டுட்டார். ஆனால் அன்று மாலை 7 மணிக்கு சீக்கிரமே வந்துவிட்டான். முறைப்படி தங்கையையும் அவள் கணவரையும் வரவேற்றான். நலன் விசாரித்தான். அப்போதுதான் இன்னொரு பெண் வந்திருப்பது தெரிந்தது. அவன் கேள்வியாக தங்கையை பார்க்க, அண்ணா, இவள் என் சின்ன மாமனார் மகள், என் நாத்தனார் என்றாள். வாங்க என்றான் ஒற்றை சொல்லாக. ஐயோ அத்தான், நான் அண்ணியை விட சின்னவள், சும்மாவே வா போ என்று சொல்லுங்க என்றாள். அவன் அதை காதில் வாங்கின மாதிரியே வாங்காத மாதிரி தங்கை கணவரிடம் வேலை பற்றி விசாரித்து கொண்டு இருந்தான். அவர் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு ஒரு பிரைவேட் கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கார். அவருடைய அப்பா தாசில்தாராக இருந்து ரிட்டையர் ஆனவர். வசதியான குடும்பம். பவளமும் வந்துவிட்டார். பரதநிதி மாடிக்கு சென்று குளித்துவிட்டு வேறு உடை மாற்றி கீழே வந்தபோது ஒரே சிரிப்பு. வேறென்ன, பவன்தான் தன் வேலையை காட்டிக்கொண்டு இருந்தான். இவன் தலையை கண்டதும் வாலை சுருட்டி வைத்துவிட்டு ரொம்ப நல்ல பிள்ளை போல் அமைதியாக இருந்தான். மேன்மதி நாத்தனார் பூஜா ஆதன்யாவின் காதில், உங்க அண்ணனை கண்டதும் என்ன எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க என்று கேட்க, ரொம்ப பேசினா அண்ணன் நம்ம வண்டவாளத்தை தோண்ட ஆரம்பிச்சுட்டா என்ன பண்றது? அப்படின்னா வேற என்ன, செமஸ்டர் ரிசல்ட் பற்றி கேட்பாரு, இப்போ மறந்துருக்காரு. நாங்கள் ரொம்ப சவுண்டு விட்டால் அவர் கவனம் எங்கள் மேலே திரும்பும். தேவையா? அதுக்கு தான் அடக்கி வாசிக்கிறோம். அப்போ நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்க முடியாதா? யார் சொன்னா? அதெல்லாம் எங்கள் ரகளை தான். அண்ணா வரும்போது மட்டும்தான் வால்யூம் மியூட்டிற்கு போய்விடும். அவர் போனதும் திரும்ப ஃபுல்லாக வெளியே வரும் என்றாள். ஓ, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே என்றாள் பூஜா. பிறகு இரவு விருந்து தடபுடல் பட்டது. உமையாள் அனைவருக்கும் டைனிங் டேபிளில் பரிமாற தொடங்க பூஜாவும் ஆதன்யாவும் ஒன்றாக அமர்ந்து கொள்ள, இளையவர்கள் மூவரும் ஏதோ தங்களுக்குள் பேசிக்கொள்ள, ஆண்கள் மூவரும் தொழில் வேலை என்று பேச்சு சென்றது. உமையாள் அனைவருக்கும் ஓடி ஓடி பரிமாறினார். பரதா தன் அருகே இருந்ததை எடுத்து கேட்ட தம்பி தங்கை அப்பா அவர்களுக்கு கொடுத்தான். அவன் அப்படி கொடுத்தால் தானே போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற அர்த்தம். உணவு முடிந்த பிறகு மகளும் மாப்பிள்ளையும் கிளம்ப உமையாள் பெரிய சில்வர் பாத்திரத்தில் பலகாரங்கள் வைத்து, புடவை ஜாக்கெட் வைத்து, பூ பழங்கள் வைத்து மகளிடம் கொடுத்தார். பிறகு முதன் முறையா மகளின் நாத்தனார் முறை உள்ள பெண் வந்திருக்கு, சும்மா அனுப்பக்கூடாது என்று விலை உயர்ந்த அழகான சுடிதார் ஒன்று வாங்கி அத்துடன் பணம் வைத்து பூஜாவிடம் கொடுத்தார். பூஜாவிற்கு அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அவள் வீட்டிற்கு ஒரே பெண். அவள் அப்பா அரசு அதிகாரி, நல்ல வளமான வீட்டு பெண். எனவேதான் கிட்டத்தட்ட 4000 ரூபாய்க்கு அந்த அழகான சுடிதாரை வைத்து கொடுத்தார். பிறகு அனைவரும் வாசலுக்கு வர மேன்மதி அனைவரிடமும் விடைபெற்று காரில் கணவனுடன் ஏறினாள். பின்புறம் பூஜா ஏறிக்கொண்டு அனைவரிடமும் விடைபெற்றாள். கார் கண்ணில் மறையும் வரை நின்றவர்கள் வீட்டிற்குள் போக ஆதன்யா, ஏமா இவ்வளவு அழகான சுடிதார், அதுவும் விலை கூடினது, நீ எப்போ வாங்கினாய் என்று சந்தேகமாக கேட்க, மதிதான் கிளம்பும் முன் எனக்கு ஃபோன் பண்ணி பூஜா என் கூட வர்றாமா, முதல் முறையாக நம்ம வீட்டிற்கு வர்றா என்று சொன்னான். பிறகுதான் நான் பரதா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். அவன்தான் வரும்போது வாங்கி வந்தான். என்னது அண்ணனா? ஆமா ஆமா அண்ணா, உனக்கு இப்படியெல்லாம் ட்ரெஸ் செலக்ட் பண்ண தெரியுமா என்று ஆதன்யா கேட்க, சும்மா கையில் கிடைத்ததை வாங்கி வந்தேன் என்றான். உண்மை அது இல்லை, அது அவனுக்குத்தானே தெரியும். அம்மா தம்பி ஒரு சுடிதார் வாங்கணும், ஆதன்யா கிட்ட சொல்லி வாங்க சொல்லுங்க. அது சரியா வராது, அவ கடைக்கு போனால் எனக்கு ஒரு சுடிதார் வேணும் அப்படின்னு பதிலுக்கு கேட்பாள் என்றார். சும்மாவே காலேஜ் போறேன்னு மாதம் 4 ட்ரெஸ் புதுசு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்கிறா என்றார். நீயே வாங்கி வந்திருப்பா என்றார். அம்மா எனக்கு என்னம்மா தெரியும் சுடிதார் பற்றியெல்லாம்? கடையில் வேலை செய்கிற பொண்ணுங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு வாப்பா, அவங்கெல்லாம் பெரிய இடம், அதனால் ஒரு 4,000லேருந்து 5,000 அதுக்குள்ளே எடு என்றார். என்னம்மா இது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க கூடாதா என்று அவன் திட்ட ஃபோனை ஆஃப் பண்ணி விட்டார். பரதநிதி எப்போதும் செய்யும் செயலை திருந்த செய்யும் குணம் உள்ளவன். அவன் வீட்டிற்கு போகும் வழியில் உள்ள பெரிய பணக்கார வர்க்கம் போகக்கூடிய பொட்டிக் எது என்று நெட்டில் பார்த்து விட்டு அங்கே சென்றான். அங்கே சென்ற பிறகுதான் ரொம்ப குழப்பம். அளவு அம்மா சொன்னாலும் மாடல் கலர் என்று மண்டை காய தன் அருகே ஒரு சிறு பெண் சுடிதார் பார்த்து கொண்டு இருந்தாள். அவளிடம், எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு இந்த அளவு உள்ள சுடிதார் நல்ல அழகா இப்போ உள்ள மாடலாக செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்களா என்று கேட்க, யாருக்கு என்று அந்த பெண் கேட்க அவனுக்கு முகம் இறுகியது. அம்மா என்று தனக்குள் பல்லை கடித்தவன், எங்கள் வீட்டிற்கு திடீர்னு சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, வச்சு கொடுக்க அம்மா கேட்டாங்க என்றான். பிறகு அந்த பெண்ணிடம் உதவி கேட்டால் அவள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். அந்த பெண் எப்படி இருப்பாங்க என்று கேட்க, எனக்கு தெரியாதுங்க என்றான். எல்லாருக்கும் பொருந்தும்படியான கலரில் இப்போ உள்ள மாடலில் அந்த பெண் தேர்வு செய்து கொடுத்தாள். ரொம்ப நன்றி என்று சொல்லி வாங்கி வந்தவன் காரிலேயே வைத்துவிட்டு தான் வந்தான். உமையால்தான் மகனின் குணம் தெரியுமே, வயது பெண்ணிற்கு தான் எடுத்து கொடுத்தது தெரியக்கூடாது என்று நினைப்பான். அவரே போய் எடுத்துக்கொண்டு பிறகு வந்தார். அந்த சுடிதாரை பார்த்த பூஜாவே வெரி நைஸ் செலெக்ஷன், யார் செலக்ட் பண்ணினது என்று கேட்க அதை காதில் வாங்காத மாதிரி உமையாள் விட்டுவிட்டார். இது தெரியாத ஆதன்யா, அம்மா இனிமேல் அண்ணனைத்தான் எனக்கு சுடிதார் செலக்ட் பண்ண கூட்டி போகணும் என்றாள். பரதநிதிக்கு தெரியாத ஒன்று இதில் உண்டு. என்ன என்றால் அவனுக்கு சுடிதார் செலக்ட் பண்ணி கொடுத்த அந்த சிறு பெண் சில்விகாதான். முதலில் அவனை பார்த்ததும் எங்கேயோ பார்த்திருக்கோமே என்றுதான் அவளுக்கு தோன்றியது. பிறகு அவன் அவளிடம் செலக்ட் பண்ண சொன்ன போதுதான் அவன் அருகே அவள் நின்றபோது அவனுக்கு ஃபோன் வரவும் ஹலோ பரதநிதி here என்றான். அப்போதுதான் மின்னல் வெட்டியது போல் அவன் யாரென்று தெரிந்தது. காரணம் அவனுடைய பெயர் ரொம்ப வித்தியாசமானது. இதுவரை இந்த பெயரை கேள்விப்பட்டதே இல்லை அவள். அதனால் இந்த பெயர் அன்றே அவள் மனதில் பதிந்தது. ஓ, இவர் அப்பாவுடைய நண்பரின் மகன், இவருக்கு என்னை அடையாளம் தெரியலை, சரிவிடு, ரொம்ப மரியாதையா உதவி கேட்கிறார், செய்வோம் என்றுதான் செலக்ட் பண்ணி கொடுத்தாள். அவனுக்கு அது பரசுகனின் பெண் என்று தெரியவில்லை. தெரிந்திருந்தால் கேட்டே இருக்க மாட்டான். ஏதோ முன்ன பின்ன பார்க்காத பெண் தானே, உதவி கேட்டால் தப்பில்லை என்று நினைத்துத்தான் கேட்டான். பவன் என்றால் அவளுடன் பேசி அவள் ஃபோன் நம்பரை வாங்கிவிட்டுத்தான் அன்றே வந்திருப்பான். இன்றும் பார்த்த உடனே அவளை கண்டுபிடித்து இருப்பான். சில்விகா அன்று பட்டுப்புடவை கட்டி பெரிய பெரிய வைர நகை போட்டு தலை பின்னி பூ வைத்து ரொம்ப பாரம்பரியமான உடையில் பெரிய பெண்ணாக இருந்தாள். அதனால் அவளை பார்க்கும்போது பெரிய பெண்ணாக தெரிந்தது. ஆனால் இன்று உயர்த்தி போடப்பட்ட ponytail, blue colour jeans, baby pink colour கையில்லாத டாப், காதில் ஒரே ஒரு சின்ன வைரக்கல் தோடு, மற்றபடி கழுத்து, கால், கை எதுவும் பொட்டு தங்கம் இல்லை. அன்று பார்த்ததற்கு நேர் எதிரான தோற்றம். அவன் கனவில் கூட இவளை இப்படி நினைத்து பார்த்திருக்க மாட்டான். பொதுவாகவே பெண்களை உற்று நோக்கும் பழக்கம் அவனிடம் இல்லை. படிக்கும் காலத்தில் கூட மரியாதையான இடைவெளியில்தான் வகுப்பு தோழிகளை நிறுத்தி விடுவான். யாருடைய நடை உடை பாவனைகளையும் உற்று பார்த்தது இல்லை. மேலோட்டமான ஒரு பார்வை, அது கூட தேவைப்பட்டால்தான். தனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணின பெண் பெரிய இடத்து பெண் என்று அந்த பொட்டிக் ஊழியர்கள் நடந்து கொண்ட விதத்தில் புரிந்து கொண்டான். நீங்க இதுவரை வாங்கின ட்ரெஸ்ஸில் விலை குறைவானது இதுதான் மேடம் என்றாள் ஒரு பெண். விலை மட்டும் முக்கியமில்லை, தரம், கலர், டிசைன் நன்றாக இருந்தால் போதும் என்றாள் சில்விகா.